தென் சென்னையில் வாக்குப்பதிவு நிறைவடைந்து பல மணி நேரம் கடந்தும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணி தாமதமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லிபிகா வழங்கும் நேரடி தகவல்களை கேட்கலாம். லிபிகா, இப்ப வாக்கு இயந்திரங்களை கொண்டு செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதா தகவல் வெளியாகி இருக்கிறது, இது பற்றி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. 18வது மக்களவை தேர்தலானது தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் புதுவையில் ஒரு தொகுதி என மொத்தமாக 40 தொகுதிகளில் நேற்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. 7 மணிக்கு தொடங்கிய இந்த நாடாளுமன்ற தேர்தலானது நேற்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்த நிலையில் தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலுமே அந்த வாக்கு மின்னணு இயந்திரங்களில் வாக்கு, அதாவது பிரமுகர்கள் முன்னிலையிலும் அதே போன்று தேர்தல் அதிகாரிகள் அந்த வாக்கு மின்னணு இயந்திரங்களில் சீல் வைக்கப்பட்டு அங்கிருந்து அந்தந்த தொகுதிக்கு ஏற்பட்ட ஒரு இடத்தில் வந்துட்டு வைக்கும் பணியானது நடைபெற்றது. குறிப்பாக சென்னையை பொறுத்தமட்டில் மட்டுமே தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை என்ற 3 தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 3 தொகுதிகளில் தென் சென்னைக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையங்களில் இருக்கக்கூடிய வாக்கு மின்னணு இயந்திரங்களானது நேற்று மாலை 6 மணிக்கு வாக்கு பதிவு நிறைவடைந்த நிலையில் தொடர்ச்சியாக சீல் வைக்கப்பட்டு தொடர்ந்து அங்கிருந்து பலத்த பாதுகாப்புடன் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கொண்டு வரப்பட்டு அங்கு வைக்கப்படும் பணியானது நேற்றிலிருந்தே நடைபெற்றது. தொடர்ச்சியாக நம்மால் நேரலையில் பார்க்க முடியும், அந்த வாக்கு மின்னணு இயந்திர பெட்டிகளானது இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பணிகள் நேற்று இரவிலிருந்து தொடங்கிய நிலையிலும் இன்னும் 6 தென் சென்னைக்கு உட்பட்ட இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட இந்த வாக்கு மின்னணு இயந்திர பெட்டிகள் அனைத்தும் தற்போது இருக்குது. அதை வந்துட்டு தற்போது அந்த பாதுகாப்பு அறையில் கொண்டு படும் பணிகளானது நேற்று இரவிலிருந்தே தேர்தல் அந்த அதிகாரிகளும் தொடர்ந்து அந்த பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இன்னும் 1 மணி நேரத்தில் இந்த பணிகள் முழுவதும் நிறைவடையும் என்பது தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்னை பொறுத்தமட்டில் மட்டுமே 39 லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய நிலையிலும் நேற்று முழுவதுமே தேர்தலானது விறுவிறுப்பாக நடைபெற்றது. இருப்பினும் பல்வேறு இடங்களில் வாக்கு சதவீதம் என்பது குறைவாகவே இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக அந்த சதவீதத்தை பொறுத்தவரை மத்திய சென்னையை பொறுத்தவரையிலும் குறைவான வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கின்றது. தமிழகம் முழுவதுமே 69.04% வாக்கு பதிவானது மொத்தமாக பதிவாயிருக்கின்றதாக தகவலானது வெளியாகிருக்கிறது. தொடர்ச்சியாக அதிகாரப்பூர்வ தகவல் என்பது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய நிலையிலும் தென் சென்னைக்கு உட்பட்ட இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த வாக்கு மின்னணு இயந்திர பணிகளானது தற்போது அந்த பாதுகாப்பு அறையில் வைக்கப்படும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக 3 அடுக்கு பாதுகாப்புடன் இந்த பணிகள் நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த வாக்கு மின்னணு இயந்திரங்கள் வந்துட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரே கட்டிடத்தில் தொடர்ச்சியாக 6 கட்டிட ரூம்களானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கீழ் வந்துட்டு 3 அடுக்குகளும், தரைத்தளத்தில் 3, அதே போன்று மேல் தளத்தில் 3 என மொத்தமாக 6 வந்து அறைகள் வந்து ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு என தனித்தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட தென் சென்னைக்கு மட்டுமே 200க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களானது பொருத்தப்பட்டு பாதுகாப்பு பணியில் இருக்கப்படுகிறார்கள். 3 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மிகவும் பாதுகாப்பான முறையில் இந்த பணிகள் நடைபெறக்கூடிய நிலையில் வாக்கு எண்ணும் மையங்கள் 3 அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் வாக்கு மின்னணு இயந்திரம் இருக்கும் அறைகளை சுற்றி 3 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட இருக்கின்றது. முதல் அடுக்கில் துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினரும், இரண்டாம் அடுக்கில் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினரும், மூன்றாம் அடுக்கில் உள்ளூர் போலீசார் மற்றும் ஆயுதப்படையினர் என மொத்தமாக 3 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு அடுக்குக்குமே சிசிடிவி கேமராக்களானது பொருத்தப்பட்டு அந்த பகுதிகளானது கண்காணிக்கப்படும். அதே போன்று இந்த பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையிலும் தேர்தல் வேட்பாளர் தென் சென்னையினுடைய வேட்பாளர்கள், அதே போன்று கட்சியினுடைய பிரமுகர்கள் மற்றும் தேர்தல் அதிகாரி, தென் சென்னைக்கு உட்பட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி அமித் அவருடைய தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பணிகளானது நடைபெற இருக்கின்றது. தென் சென்னைக்கு உட்பட்ட இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட இந்த வாக்கு மின்னணு இயந்திரங்களானது அங்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறையில் வைக்கப்பட்டு இரும்பு கம்பிகளால் எந்த ஒரு நெருப்பும் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு பல்வேறு பாதுகாப்புகளுடன் அந்த பணியானது நடைபெறும். அதன் பின்னர் உள்ளே செல்லக்கூடிய யாருக்கும் அருமையும் இல்லை. துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியும் போடப்பட்டிருக்கும். தொடர்ச்சியாக நம்மால் தற்போது நேரில் பார்க்க முடியும். இங்கு வந்துட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை தரைத்தளம், அதே போன்று மேல்தளம் என 2 தளங்களில் வந்துட்டு அந்த வாக்கு மின்னணு இயந்திரங்களானது வைக்கப்படுகிறது. தற்போது மேல்தளத்திற்கு கொண்டு செல்லும் பணியில் லிப்ட் வசதி மூலம் தற்போது அந்த பணிகளானது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் அஜித் தற்போது நேரில் காண்பித்து வருகிறார். தொடர்ச்சியாக தற்போது இந்த பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் நிறைவடைந்த நிலையில் குறிப்பாக ஒரு 11 மணிக்கு பிறகு கட்சி தென் சென்னை வேட்பாளர்கள் மற்றும் கட்சி பிரமுகர் முன்னிலையில் இந்த பணிகள் முழுவதுமே சீல் வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லிபிகா.